மக்களுக்கு வந்து நம்ம ஒரு வேலை ஒரு சங்கம் இருக்கு, அந்த சங்கத்தினுடைய அது வந்து மாநில சங்கத்தினுடைய நேரடி உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, மாவட்டத்தினுடைய நேரடி உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஒரு புகைப்பட கலைஞர்கள், அவர்களை வந்து நல்ல முறையில் உபசரிக்க வேண்டும். அதாவது ஒரு சங்கம் நடத்துகின்ற ஒரு கண்காட்சியில எப்படி ஒரு விருந்தோம்பல் இருக்கு அப்படின்றத அவங்க பார்க்கணும் அப்படின்றதுக்காக மிக சிறப்பான முறையில மதிய விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்படி எல்லா விஷயத்தையுமே பார்த்து பார்த்து எதுவுமே வந்து, ஏன்னா இது வந்து ஏதோ வணிக ரீதியாக ஒரு இது எக்ஸ்போக்கு போறோம், ஏதோ நம்ம வந்து நம்மளை வர வைக்கிறாங்க, வர வச்சு நம்ம வந்து ஏதாவது பொருட்களை வாங்குறதுக்கு நம்முடைய செலவுகளை வந்து நம்ம பண்றோம் அப்படின்றது இல்லாம, இது உங்களுக்கு தெரியும், இது லாபம் நஷ்டம் இதை பார்த்து மாநில சங்கம் நடத்தவில்லை. இது முதல்ல புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஏன்னா கடந்த முறை நமக்கு வந்து ஒரு 3.5 லட்சம் தான் லாபம் வந்தது. இருந்தாலும் அன்றைக்கு பொதுக்குழுவிலே நாம் பேசப்பட்ட விஷயம் லாபம் நஷ்டம் முக்கியம் இல்லை, மக்களை ஒவ்வொரு ஒருத்தரை ஒருத்தரை வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும்.